இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் வந்து டிஜிட்டலில் பயணிக்கும் போது அங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செய்தி, பரபரப்பான செய்தி கிடைக்குமா, அது மூலமாக வியூஸ் வருமானத்துக்காக போயிட்டு என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து செய்திகள் வெளியான உடனே இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தர்மேந்திரா விஷயம் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் வந்து வந்திருக்கு. பிரபு வந்து நம்ம Tamil Cinema வில் வந்து அவருக்கு தனி இடம் இருக்குது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் சிவாஜி இடத்த யாருமே ரீச் ஆகலையே. அதே தான் அங்கே தர்மேந்திராவுக்கும் அதே தான். தன் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இடத்துல வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு கால் பங்கு கூட தொட முடியல. அந்த பாலிவுட்லேயும் போயிட்டு இவ்வளோ காம்படிஷன்லேயும் அங்கே போய் ஒரு கொடியை நட்டுறது ரெண்டு பேர் போனாங்க. அதில் ஒருத்தர் தான் கொடியை நட்டார். அது யார் சொல்லுங்க பார்க்கலாம்? Rajinikanth. மீடியா ஆர்வ கோளாறு தான் சார். அதை தாண்டி ஒரு வார்த்தை இருந்தால் போட்டுங்களே தவிர கெட்ட நோக்கம் கிடையாது சார். ஒருத்தர் உயிரோடு இருக்கிறவர் வந்து செத்து போகணுன்ற அந்த கெட்ட நோக்கம் கிடையாது. ஆனால் தான் அந்த கேவலம்ன்ற அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரே ஒரு பத்திரிகையாளர் வந்து தப்பாக நடந்துக்கிட்டாருன்னா நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி ஊடகம் எப்படி ஆயிடுச்சுன்னா சார், முன்னாடி வந்து எப்படி நீங்கள் ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு சார். இப்போது முன்னாடி வந்து வெஜிடபிள் மார்க்கெட் மாதிரி இருந்துச்சு, இல்லை ஒரு பழம் மார்க்கெட் மாதிரி இருந்துச்சு மீடியாக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. அந்த இறந்து போன செய்தியை வந்து உண்மையாக்கணுன்றதுக்காகவே என்ன செஞ்சார்னா தற்செயலாக வந்துடும், அது பதிவாயிடும். ஆனால் வந்து அந்த இறந்து போன செய்தி வந்து அது பொய்ன்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக என்ன செய்வார் கேட்டால்,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பிரபல நடிகர் தெரியும் எல்லாருக்குமே, உலக அறிந்த ஒரு நடிகர் தர்மேந்திரா அவர்கள் வந்து மரணம் அப்படின்ற மாதிரி வந்து செய்தி பரவிட்டாங்க. ஆனால் அவங்களோட மனைவி வந்து ஹேமா மாலினி வந்து செம்ம சவுக்கடி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது இந்த ஊடகங்களோட கோளாறு தான் சார். இது சொல்லுவாங்க செய்திகளை வந்து முந்தித்தரன்னு சொல்லிட்டு எல்லா மனிதருக்கும் வயது, அதுவும் குறிப்பாக வந்து எப்போ வேணாலும் யார் வேணாலும் சிக்காகலாம். ரெண்டாவது என்ன, வயது மூப்புனா வந்து மாதத்துக்கு ஒரு முறை, ஏன் தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து வாரத்துக்கு ஒரு முறை தினம் கூட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போகலாம். ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடகங்களுடைய அதுவும் குறிப்பாக வந்து இன்றைக்கி இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாமே வந்து யூடியூபுக்காக வந்துட்டாங்க, சரிங்களா? டிஜிட்டல் ஜானலுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனுடைய வந்து ஆவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூடியூப்பில் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கேட்டுக்கிட்டு எப்படியாவது தகவல் வந்தால் தான் செய்தி போடுவாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் வந்து டிஜிட்டலில் பயணிக்கும் போது அங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு செய்தி, பரபரப்பான செய்தி கிடைக்குமா, அது மூலமாக வியூஸ் வருமானத்துக்காக போயிட்டு என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து செய்திகள் வெளியான உடனே இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தர்மேந்திரா விஷயம் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலும் வந்து வந்திருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே யூடியூப்பில் இருக்கவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, ஓ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே போட்டாங்களா, அப்போது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா யூடியூப்லேயும் செய்தி வருது. ஸோ இதுதான் இங்கே சில நேரங்களில் வந்து ஒரு செய்தியை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு அதை வந்து வெளியிடலாம். ஆனால் முந்தி தரணும், நாம தான் முதல்ல போடணும் நம்ம வந்து இதை வந்து ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு என்ன சொல்லணும், தன்னார்வம் இருக்கலாம். இது தன்னார்வம் அதீத ஆர்வம்னு கூட சொல்ல முடியாது. இது அதையும் தாண்டி நான் என்ன சொன்னால், ஒரு மனுஷன் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்றது அது சாதாரண மனிதர்களாக இருக்கட்டும், வந்து பிரபலங்களாக இருக்கட்டும், வந்து பார்த்திங்கன்னா வந்து சிகிச்சை எப்போ வேணால் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஆக்சிடெண்ட்டில் சிகிச்சை எடுக்கலாம், இல்லை சிக்கான பிறகு சிகிச்சை எடுக்கலாம், இல்லை வயது மூப்பில் கூட வந்து பார்த்தீங்கன்னா செக்கிங்காக கூட போகலாம். ஸோ இது வந்து ரொம்ப இது ஆர்வ கோளாறுன்னு கூட சொல்ல முடியாது சார். இதெல்லாம் அதெல்லாம் தாண்டி சார் இது ரொம்ப
இல்லை சார், இப்போ என்னென்னா ஹேமா மாலினி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வலைத்தள பக்கத்தில் போட்டிருக்காங்க, ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்காங்க மீடியாக்கள் இந்தியாவில் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மீடியாக்கள் வந்து இப்போ ரொம்ப கேவலமாக போயிடுச்சோ?
இல்லை அப்படின்றது சார். இது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு லிமிட்டை தாண்டியும் சில நேரங்களில் வந்து இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதர் இறக்கிறதுன்றது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமானவராக கூட இருக்கட்டுமே, இது ஒரு தனிப்பட்ட விஷயம் தான், ஒரு ப்ரைவசி சம்மந்தமானது. இப்போது நீங்கள் இதை கேட்குறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜெயலலிதா வந்து 74 நாட்கள் வந்து மருத்துவமனையில் இருந்தாங்க. ஆனால் அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடியே செய்தியை முந்தி தரன்ற அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்தியை முந்தி தர சேனலை வந்து வேலை செய்தார் பாண்டே. அவர் பீரியடில் தான் அது அந்த மரணம் கூட நடக்குது. அப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா வந்து செய்தியை முந்தி தரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து என்ன செஞ்சாங்க, இறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து காலமானார் ஜெயலலிதா காலமானார்னு செய்தியை போட்டாங்க. அப்போ இது வந்து என்ன தெரியும்னா, செய்தியை முந்தி தரணுன்ற அந்த நோக்கம் இருக்குது. ஆனால் இதன் மூலமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மீடியா என்பதே வந்து என்ன சொல்ற ஒரு வியாபாரம்னு ஆயிடுச்சு. முழுக்க முழுக்க மீடியா என்பது தொழில் தான். ஆனால் அது என்னன்னு கேட்டால் முழுக்க முழுக்க தொழில், அதில் எந்த எத்திக்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, வியாபாரம் தாங்க நோக்கம் அப்படின்னு வந்து ஆயிடுச்சு. எப்படி சினிமா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க அங்கே வந்து நெறிகளோ இல்லை வந்து கதையெல்லாம் தேவையில்லை, முழுக்க முழுக்க கமர்ஷியல் மசாலா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா பிரபலமானவருடைய வாழ்க்கை, நான் சொல்கிற அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அல்லது வந்து நடிகர் நடிகர்களாக இருக்கட்டும், அப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா செய்தியை நம்ம முந்தி திறந்து அது ஒரு வியாபாரமாக்கணுன்ற நோக்கம் இருக்கு தவிர நெறிகள் இல்லை. அதை வந்து அவங்களுடைய லாங்குவேஜில் சொல்கிறாங்க, வந்து கேவலமான ஒரு செயல்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது. நாமளும் வந்து ஒரு பத்திரிகையாளர் மூலம் அந்த கேவலமான விஷயன்றது நம்ம சொல்ல முடியாது. ஒரு தனிநபர் செயல்பட்டாங்கன்னா அவங்கள சொல்லலாம், ஏன் நீ பத்திரிகையாளர் பேரில் நீ ஒரு கேவலமாக நடந்துக்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்த பத்திரிகையிலையும் நீங்கள் வந்து கேவலமான பத்திரிகைன்னு சொல்லும் போது அதை நம்ம சொல்ல முடியாது, நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சில பத்திரிகைகள் வந்து ஒரு அதீத ஆர்வத்தோடு வந்து ஒரு செய்தியை முந்தி தரேன்னு சொல்லி கொடுக்கும்போது அதை எல்லாருமே பின்பற்றாங்க இல்லையா, அதில் தான் சிக்கல்.
இதில் ஒரு செய்தி என்னென்னா, ஹேமா மாலினி அவர்கள் வந்து அவர்களுக்கு இரண்டாவது மனைவி, முதல் மனைவி பிரகாஷ் கவுர். அவங்க கூட வந்து ஒரு இடத்துல பேட்டி கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, அவர் வந்து எனக்கு சிறந்த கணவராக இல்லை, ஆனால் மகன்களுக்கு சிறந்த தகப்பனாக இருந்திருக்கார் அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்தாங்க.
இல்லை இல்லை சார், அப்படி சொல்லலை. நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ஆல்மோஸ்ட் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, கிளியராக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. யாருன்னா பிரகாஷ் கவுர், அதாவது முதல் மனைவி, தர்மேந்திராவோட முதல் மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து நல்ல ஹஸ்பண்ட் கிடையாது, குட் ஹஸ்பண்ட் கிடையாது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கணவன் கிடையாது, ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பெருமைக்குரிய அப்பான்னு சொல்கிறாங்க. அங்கே தான் நல்லா புரிஞ்சுக்கணும். கிரேட்ன்ற வார்த்தை தான் பயன்படுத்துகிறாங்க, பெஸ்ட்டுன்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. கிரேட்னா பெருமைக்குரிய, பெருமைக்குரியனா ஒரு என்ன சொல்ற, பெருமைக்குரிய தந்தையாக இருந்திருக்கிறாருன்னா அவர் புகழ்பெற்ற ஒரு நடிகராக இருந்ததுனால அவர் குட் ஹஸ்பண்ட் கிடையாது. ஆனால் பெருமைக்குரிய ஒரு தகப்பனாக இருந்திருக்காருன்னா பெரிய ஸ்டாராக இருந்திருக்கிறார் இல்லையா, பெரிய நடிகராக இருந்திருக்கிறார் இல்லையா, பத்மபூஷன் பட்டம் வாங்கியிருக்கிறாரு, ஃபிலிம்ஃபேர் விருதுலாம் வாங்கியிருந்தனால ஒரு பெருமைக்குரிய ஒரு தகப்பன்ற அந்த ஸ்தானத்தில் இருந்திருக்கிறாரு. அந்த இடத்துல குட்டுன்ற வார்த்தையை பெஸ்ட்டுன்ற வார்த்தையை சொல்லவே இல்லை. குட் ஃபாதர், பெஸ்ட் ஃபாதர் அப்படி சொல்லலை, கிரேட் அப்படின்றாங்க. கிரேட்னா பெருமைக்குரிய தந்தையாக இருந்திருக்கிறாரு அப்படி, அதாவது ஊர் போற்ற வந்து ஊர் உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு அப்பா இருந்திருக்கிறாரு, அப்படிதான் அதனுடைய பொருள். அப்போ நம்ம இப்படி கூட எடுத்துக்கலாம், குட் ஹஸ்பண்டாக குட் பேரண்ட் வந்து ஒரு ஃபாதராக இருந்தது இல்லை, பெருமைக்குரிய ஃபாதராக இருந்திருக்கிறார் ஆனால் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுதான் இங்கே வந்து ரொம்ப இந்த டிஃப்ரெண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும் சரியா. ஸோ அந்த வகையில் நான் பார்த்துருக்கேன்னா வந்து வெளிப்படையாக பேசுனா வந்து அவங்க பார்வையில், நான் சொல்ற பிரகாஷ் கவுர் பார்வையில் இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்திருக்கிறாருன்னு தெரிய வருது.
இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஆனால் அவரது மகன்கள் பார்த்தீங்கன்னா தர்மேந்திரா அளவுக்கு ரீச் இல்லைனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவர் அதில் பாதி வளர்ச்சி கூட அவங்கெல்லாம் எட்ட முடியல. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
இல்லை சார், நீங்கள் அதுதான் சார் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நான் சிவாஜி எடுத்துங்க சார், தர்மேந்திரா பேசுவோம், நீங்கள் சிவாஜி பேசுங்க. சிவாஜியோட இடத்த வந்து அவங்க குடும்பத்தில் யாரும் ஃபில் பண்ணலையே, கொஞ்சம் ட்ரை பண்ணார். யார்? பிரபு. பிரபு வந்து நம்ம Tamil Cinema வில் வந்து அவருக்கு தனி இடம் இருக்குது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் சிவாஜி இடத்த யாருமே ரீச் ஆகலையே. அதே தான் அங்கே தர்மேந்திராவுக்கும் அதே தான். தன் பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அவர் இடத்துல வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு கால் பங்கு கூட தொட முடியல. அது காரணம் அவங்க பயணித்த காலகட்டமும் இருக்குது. இப்போ தர்மேந்திரா பயணித்த போது யாரெல்லாம் இருந்திருக்காங்க உங்களுக்கு தெரியும். சக்தி, நமக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ராஜேஷ் கண்ணா இருந்தார், சக்தி கபூர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் இருந்தாங்க, பல நடிகர்கள் இருந்தாங்க.
அமிதாப் பச்சன் இருந்தார், போனி கபூர் இருந்தார்.
அமிதாப் பச்சன் இருந்தார். ஷோலே படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அமிதாப் பச்சன் ஷோலே படம் தான் வந்து தர்மேந்திராவை வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டார்ன்ற அளவுக்கு அடையாளப்படுத்துனதே. தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், எல்லா ஊர்லேயும் இன்றைக்கி இருக்கிற வந்து மலை எல்லா இடத்துலையும் ஷோலே படம் வந்து வந்து அன்றைக்கி டேட்டுக்கு இந்தியா முழுவதும் வந்து பேசப்பட்ட படம். குறிப்பாக தர்மேந்திரா வந்து அடையாளப்படுத்தினதே ஷோலே படம் தான். நான் சொல்கிறது மும்பை சினிமா இல்லை, ஆல் ஓவர் இந்தியன் சினிமா ஃபுல்லாகவே தர்மேந்திரா அடையாளப்படுத்துனதே ஷோலே தான். ஆனால் அன்றைக்கி உள்ள காலகட்டம்னு ஒன்று இருந்ததில்லை சார். அதான் நான் சொன்னேன், சக்தி கபூர், ரிஷி கபூர், இவங்கெல்லாம் எல்லா நடிகர்களும் வந்து கோலோச்சன காலகட்டத்தில் அன்றைக்கி தர்மேந்திரா தனியாக தெரியப்பட்டார். அமிதாப் பச்சனும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஷோலே படத்தில் தான் அமிதாப் பச்சன்னா யாருன்றது வந்து தெரிய வருது. ஆனால் இவ்வளோ வந்து ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு காம்படிஷனான ஒரு இண்டஸ்ட்ரி எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழோ இங்கே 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 அது மல்லுவுட்டோ டோலிவுட்டோ கோலிவுட்டோலாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாலிவுட் தான். அந்த பாலிவுட்லேயும் போய் நம்மால் வந்து ரெண்டு பேர் போய் ஒருத்தர் கொடி நாட்டினார்னா அது யார் சொல்லுங்களேன் பார்க்கலாம், சொல்லுங்களேன் பார்க்கலாம். நீங்கள் அந்த பாலிவுட்லேயும் போயிட்டு இவ்வளோ காம்படிஷன்லேயும் அங்கே போய் ஒரு கொடியை நட்டுறது ரெண்டு பேர் போனாங்க. அதில் ஒருத்தர் தான் கொடியை நட்டார். அது யார் சொல்லுங்க பார்க்கலாம்? Rajinikanth. கமல்ஹாசன் போனார், போன வேகத்தில் திரும்பி வந்துட்டார். ஆனால் Rajinikanth வந்து போய் தான் அந்த வந்து கொடியை நட்டுட்டு வந்தார். என் கொடி இங்கேயும் பறக்கும்னு சொல்லிட்டு. நான் இதை குறைச்சி கமல்ஹாசன் குறைச்சி மதிப்பில்லை சார், கமல்ஹாசனும் பேசப்பட்டார். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருந்த அந்த சாக்லேட் பாய் அந்த முகம் இருக்குல்ல, ஏக் துஜே கேலியே, சனம் தெரி கசம், இந்த மாதிரி பல படம், சாகர், இந்த மாதிரி பல படங்கள் நடித்தால் கூட அங்கே வந்து இருந்த அந்த மற்ற நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து விடலை. பட் ஆனால் Rajinikanth வந்து ஒன்றும் பண்ண முடியல. காரணம் அந்த ஸ்டைல் தான், அந்த டயலாக், இந்த உச்சரிப்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல. கொடியை நட்டுட்டு வந்துட்டார். சொல்கிறேன் நான், எதுக்கு இது வந்து ஏதோ கமலை குறைச்சி மதிப்புன்னு சொல்ல, கமலும் போனார். ஆனால் அந்த இடத்துல கொடியை நட்டது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரஜினி தான், அது மறுக்கவே முடியாது. இன்றைக்கி நீங்கள் ஸ்டாரில் நீங்கள் வந்து Tamil Cinema லேருந்து இங்கே வந்து யார் வந்து கோல் பண்ணதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பேரும் சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஆனால் ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இருக்குது. இல்லைன்னா ரஜினி எப்படி சார் வந்து ஒரு அமிதாப் பச்சன் வந்து கூப்பிட்டு வந்து இங்கே வந்து வேட்டையன் படத்தில் நடிக்க வைக்கிறேன்னா மார்க்கெட் தானே, மார்க்கெட் தானே. இங்கே வந்து அவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் நடிக்கிறார்ல, பெரிய விஷயம் இல்லை.
அமீர் கானே இப்போ கூலி நடித்தார்
அமீர்கான் வந்ததுன்னு அர்த்தம். ஸோ ரஜினிக்குள்ள புகழ் வேறு சார், அது வேறு லெவல். கமலை குறைச்சி மதிப்பு இல்லை. ஆனால் பட் அங்கே போய் பாலிவுட்டில் போய் கொடி நட்டது வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் தான், ரஜினி தான்.
சார். இப்போது இது இன்னொரு விஷயம் இருக்குது சார். என்னென்னா இப்போ சன்னி டியோல், பாபி டியோல், அது இல்லாமல் ஹேமா மாலினிக்கு பிறந்தவங்க தான் இஷா டியோல். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சினிமா ரீதியாகவும் பெருசாக வந்து ரீச் ஆகலை, குடும்ப ரீதியாகவும் பெருசாக வந்த மாதிரி தெரியல.
இல்லை சார், நேரடியாக சொல்லுங்கள் சார். எப்பவுமே சார் எல்லாம் சார் உருப்படாதுங்க சார். தர்மேந்திரா இப்படியே ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள் சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமமாலினி வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகை. ஸோ வந்து தர்மேந்திராவை கல்யாணம் பண்ணதுனால வந்து ஹேமமாலினிக்கு வந்து சினிமாவை போல் புகழ்பெற்ற நடிகை கிடையாது. ஏற்கனவே புகழ்பெற்ற நடிகையாக இருந்தாங்க. இந்த தஞ்சாவூரில் தான் அவங்க வந்து இந்த ஒரத்த நாட்டில் தான் வந்து அவங்க பிறந்தாங்க. அதுக்கப்புறம் ஆந்திராவில் வந்து அவங்களுடைய படிப்பு இருந்தாலும் கூட இந்தியன் சினிமாவில் வந்து பாலிவுட் நடிகை தான் அவங்க ஹேமமாலினி. மற்ற டோலிவுட்லேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ நடித்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன் நம்ம தமிழ் படத்தில் கூட ஏதோ நடித்த மாதிரி தெரில, ஏதோ ஒரு சீரியலில் நடித்த மாதிரி கேள்விப்பட்டேன். ஒரு நடுவில் வந்து ஏதோ ஒரு சீரியலில் வந்து வந்தாங்க. அது கூட மொழியாக்கம் பண்ணதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்தவங்க தஞ்சாவூரில்.
புகழ்பெற்ற நடிகையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவதாக வந்து தர்மேந்திராவை வந்து மனம் முடித்தாங்க. அதுக்கப்புறம் எம்பியாக இருந்திருக்கிறாங்க. நிறைய செயற்பாடுகள் நிறைய வந்து இருக்குது, அது வேறு விஷயம். பட் இந்த அவங்களுக்கு பிறந்த ஒரு புள்ள வந்து இஷா தியோல்னு ஒரு பெண்ணு. அந்த பெண்ணும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சினிமா நடிகையெல்லாம் வந்து 1-2 படங்கள் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மேரேஜ் பண்ணி அதுவும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 5 பிள்ளைகள் சொல்கிறாங்க, 4 பிள்ளைகள்ன்றாங்க மொத்தம். அதாவது மொத்தமாக சேர்த்து 5, அதில் 4 பிள்ளைகள் வந்து 2 பெண்ணு 2 ஆண்ன்ற மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்களை பற்றி டீட்டெயில் இல்லை. வந்து 2 பேருமே வந்து பெரிய அளவில் வந்து நடிகராக வந்து ஜொலிக்க முடியல. எப்படி இப்போ நீங்கள் பிரபு லெவலுக்கு கூட ஜொலிக்க முடியல. இப்போ பிரபுலாம் வந்து உங்களுக்கு தெரியும் சார், 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கிறார் சார் பிரபு வந்து. பட்டு பிரபு லெவலுக்கு கூட வந்து இவங்கெல்லாம் வந்து பெருசாக வர முடியல. பிரபு இத்தனைக்கும் பிரபு வந்து இங்கே அதை சும்மா இதை மறுக்கக்கூடாது. இந்த இடத்துல பிரபு வந்து கால் வைக்கும்போது சிவாஜி பெரிய நடிகராக இருந்தால் கூட அதுக்கு பிறகு அவருடைய சிவாஜியோட மார்க்கெட் போன பிறகு கூட வந்து பிரபுவுக்கு மார்க்கெட் இருந்துச்சு. சிவாஜி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டார். அதுக்கு பிறகு கூட பிரபுவுக்கு வந்து ஒரு மார்க்கெட் இருந்தது. அதை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கவனமாக சொல்லணும். அவருக்குன்னு வந்து ஒரு ஆடியன்ஸை வந்து அவர் வச்சுருந்தார். அது காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் அப்டேட் ஆகாமல் விட்டதுனால அந்த இது போயிடுச்சு. இல்லைனாக்கா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு நடிகராக இன்றைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நடிகராக வந்து பார்த்திங்கன்னா அவர் சூஸ் பண்ண அந்த அப்பா கேரக்டர் இருக்கு இல்லையா, அதாவது குணச்சித்திர நடிகராக வந்து அந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சூஸ் பண்ண படங்கள் வந்து சரியில்லை. பிரபு எல்லாம் பிரபு இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைட்டான மார்க்கெட் ஷெடியூலில் இருந்திருப்பார். இப்போ எப்படி இன்றைக்கி வந்து சத்யராஜ் ஏதோ ஒரு படத்தில் வந்துகிட்டே இருக்கிறார்ல, ஸோ அந்த மாதிரி வந்து இருந்திருப்பார். பட் அவர் வந்து சூஸ் பண்ண படங்கள் வந்து சரியான படங்கள் சூஸ் பண்ணல.
தர்மேந்திரா கிட்டத்தட்ட வந்து 90 வயது ஆகிறது அவருக்கு. இந்த வயதிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 90 ஆக 89 வயது, அதாவது 90 வயது நெருங்க போகிறாரு. அப்போ வயது முதிர்ந்த ஒரு நபரை வந்து ஏன் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லி இவங்க இவ்வளோ வதந்தியை பரப்பணும் அவங்க.
மீடியா ஆர்வ கோளாறு தான் சார். அதை தாண்டி ஒரு வார்த்தை இருந்தால் போட்டுங்களே தவிர கெட்ட நோக்கம் கிடையாது சார். ஒரு உயிரோடு இருக்கிறவர் வந்து செத்து போகணுன்ற அந்த கெட்ட நோக்கம் கிடையாது. ஆனால் தான் அந்த கேவலம்ன்ற அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரே ஒரு பத்திரிகையாளர் வந்து தப்பாக நடந்துக்கிட்டாருன்னா நீங்கள் சொல்லுங்கள், ஒட்டுமொத்த மீடியாவுமே வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத்தனையும் வந்து அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன உள்நோக்கம் இருக்க போது? ஒரு நபர் வந்து வெளியிடக்கூடிய ஒரு செய்தியை என்ன அதை வந்து நம்பி வந்து மற்ற ஊடகங்கள் வந்து அதை செய்தியாக்கும் போது இவங்க வெளியிட்டாங்கன்னா இது இப்போ நீங்கள் அதுதான் நான் உதாரணம் சொன்னேன். ஜெயலலிதா இறந்து போனது தந்தியில் தான் முதல்ல வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து அவங்க உயிரோடு தான் இருந்தாங்க. அது வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த செய்தி மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் கழிச்சு தான் அடுத்த நாள் தான் வந்து இறந்ததாக கன்ஃபார்ம் ஆச்சு. சில நேரங்களில் மீடியாவில் வந்து ஆர்வ கோளாறு தான், கெட்ட நோக்கம் இதுவும் கிடையாது. ஆனால் தப்பு தான் அது. அது தப்பு தப்புன்னு ஒத்துக்கணும். அந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து ஏன்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ அவரே நேர்காணல் கொடுக்குறாருன்றாங்க, அவரே வந்து நான் உயிரோடு தான் இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். அது ஒரு பெயின்ஃபுல் அது.
இல்லை சார், நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி சேனலில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு செய்தி கிடைச்சிதுன்னா அந்த நாங்கள் ஒன்றுக்கு ஒரு 7-8 பேர்கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணி தான் அந்த நியூஸே நாங்கள் கொடுப்போம்.
அது கண்டிப்பாக நிச்சயமாக
ஆனால் இப்போலாம் அந்த கன்ஃபர்மேஷன்லாம் கேட்குறதே கிடையாது.
இல்லை, அதுதான் சார். இங்கே இன்றைக்கி ஊடகம் எப்படி ஆயிடுச்சுன்னா சார், முன்னாடி வந்து எப்படி நீங்கள் ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு சார். இப்போது முன்னாடி வந்துட்டு வெஜிடபிள் மார்க்கெட் மாதிரி இருந்துச்சு, இல்லை ஒரு பழம் மார்க்கெட் மாதிரி இருந்துச்சு மீடியாக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் மீன் மார்க்கெட்டில் போனீங்கன்னா தெரியும், இந்த கடல் வாழ் உயிரினங்களை வந்து விற்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எறா, இந்த பக்கம் சுறா, அந்த பக்கம் வந்து வஞ்சிரம், அந்த பக்கம் வந்து சங்கரா மீன், அந்த பக்கம் வந்து திருக்கவால், இந்த பக்கம் வந்து இது எல்லாம் இருக்கும். கச்ச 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 சத்தமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது மீடியா புரட்சின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் அதே சமயத்தில் இந்த ஒரு சம்பவத்தை மட்டுமே வச்சு நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாமே வந்து ஊடகங்களே இப்படி தான் அப்படிலாம் சொல்ல முடியாது. சில நேரங்களில் வந்து இது மாதிரியான செய்திகள் கடந்த காலத்தில் நிறைய வந்திருக்கு. முன்னாடியே மீடியாவில் வந்து நீங்கள் இதை கேட்டதுனால அவர் சொல்கிறேன், அது என்ன படம் தெரியல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் தான் நடிப்பார். மீடியா எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது, நியூஸ் பேப்பர் எத்திக்ஸ்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இறந்து போகிற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியாகிடும். அது என்ன படம்ன்றது தெரியல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜெய்சங்கர் நடிச்ச படம். அந்த செய்தியை வந்து உண்மையாக்கிறதுக்காக என்ன செய்வார்னா வந்து சூசைட் பண்ணி செத்துருவார். நாளை காலைல மறுநாள் எல்லா இடத்துலையும் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த செய்தி வந்து வருது, இறந்து போனதாக செய்தி வருது. அந்த இறந்து போன செய்தியை வந்து உண்மையாக்கணுன்றதுக்காகவே என்ன செஞ்சார்னா தற்செயலாக வந்துடும், அது பதிவாயிடும். ஆனால் வந்து அந்த இறந்து போன செய்தி வந்து அது பொய்ன்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக என்ன செய்வார் கேட்டால் தற்கொலை பண்ணின்னு செத்துற மாதிரி ஜெய்சங்கர் தான் நடிப்பார். அந்த என்ன படம்னு எனக்கு சரியாக தெரில. ஸோ நாளைய செய்தியாக அது என்ன ஏதோ என்ன படம்னு தெரியல, எனக்கு சரியாக தெரில. அதில் அந்த மாதிரி ஒரு படம் வந்து வந்தது. இது வந்து என்னென்னா மீடியா எத்திக்ஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த காலத்தில் அந்த அளவுக்கு மீடியா எத்திக்ஸை வந்து மெயின்டைன் பண்ணாங்க. ஒரு தவறான ஒரு செய்தி வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் அந்த அஜாக்கிரதை ஒன்று இருக்குது, அவசரம், அஜாக்கிரதை, அலட்சியம், இதெல்லாம் வந்து மீடியாவில் வந்து இன்றைக்கி இருக்கிறது உண்மைதான்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.